Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகளிர் உரிமைத்தொகை பயனாளர்களுக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் கொடு கொடுக்கும் நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திட்டத்தை தொடங்கினாங்க. திட்டத்தின் மூலம் ஏற்கனவே ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. திட்டத்தை மேலும் விரிவாக்கம் நோக்கத்தில் இந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் மூலம் முப்பது லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. தகுதிகளின் அடிப்படையில் ஏழு லட்சம் பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாத கணக்கெடுப்பின்படி ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. நிராகரிக்கப்பட்ட பதிமூணு லட்சம் விண்ணப்பங்களில் மேல்முறையீடு பண்ணும் பட்சத்தில் தகுதிகளின் அடிப்படையில் அவர்களும் இந்த திட்டத்தில் இணையலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பின்படி எல்லாருமே மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அப்படி மேல்முறையீடு பண்ணவங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை அறிவதற்கான அறிவிப்பும் ஜனவரி மாதம் கொடுத்துருந்தாங்க. இந்த விண்ணப்பத்தின் நிலையை செக் பண்ணி பார்த்த நிறைய பேர் விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளது அப்படின்றது மாதிரி வந்திருக்கு அப்படின்ற எல்லாருமே கொடுத்துருந்தீங்க. அதை தொடர்ந்து இப்போ புதிய அறிவிப்பாக இந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அறிவிப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை மீண்டும் ஒரு வாய்ப்பு. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக அரசு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கியுள்ளது. W W dot K M U T dot in dot government dot in இதான் இந்த வெப்சைட்டோட லிங்கு. இணையதளம் மூலம் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் மேல்முறையீடு பண்ண எல்லா விண்ணப்பங்களுமே வருவாய் கோட்டாட்சியர் பரிசீலனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தகுதியான மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதாவது உங்களுக்கு பரிசீலனையில் உள்ளது அப்படின்னு வந்த விண்ணப்பங்களை எல்லாத்தையும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் வந்து பரிசீலனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை மொபைல் மூலம் தொடர்பு கொண்டு பரிசீலனை செய்வாங்க. மொபைல் மூலம் தொடர்பு கொண்டு பரிசீலனை பண்ணுறதுக்கு ஏதுவாக உங்களுடைய மொபைல் ஃபோன்களை வச்சுக்கிறங்க. இது வரைக்கும் மேல்முறையீடு யாராவது பண்ணாமல் இருந்தால் அவங்க மேல்முறையீடு பண்ணிருங்க. ஏற்கனவே மேல்முறையீடு பண்ணியிருந்தாலும் ஒரு முறை ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பாருங்க. அதில் பரிசீலனையில் உள்ளது அப்படின்னு வருதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்க. எப்படி மேல்முறையீடு பண்ணுறது, எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஏற்கனவே நம்மளுடைய பதிவில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. W W dot K U M T dot government dot in இதான் அந்த வெப்சைட்டோட லிங்கு. இந்த வெப்சைட்டை கிளிக் இது சர்ச் பண்ணால் மேலே த்ரீ டாட் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா குறை தீர்வு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மேல்முறையீடு பண்ணுறவங்க மேல்முறையீடு பண்ணுங்கள். ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறவங்க ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்கள். உங்களுடைய விண்ணப்பம் மிக விரைவில் பரிசீலனை பண்ணப்பட்டு மார்ச் பதினஞ்சு தேதியில் நீங்களும் இந்த திட்டத்தில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மேலும் உயரும் அப்படின்ற உத்தரவாதமும் அளிச்சிருக்காங்க. ஆனால் எப்போ உயரும், எவ்வளவு உயரும் அப்படின்றத அறிவிக்கலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நமக்கு கொடுத்துருக்கிற முக்கியமான அறிவிப்பு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.